Parandur விமான நிலையத்துடைய 3D மாதிரியை தமிழக அரசு வெளியிட்டதற்கு seeman கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு நாளுக்கு நாள் எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத்துடைய 3D மாடலை வச்சு இருக்காங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சென்னையில் ஏற்கனவே ஒரு விமான நிலையம் செயல்பட்டுல இருக்கிற இடத்துல எதற்கு புதிதாக விமான நிலையம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதற்காக புதிய விமான நிலையம் அமைப்பதற்காக காஞ்சிபுரத்தை அடுத்த பரந்தூரில் சுமார் 500 ஏக்கரில் பசுமை விமான நிலையம் அமைக்க அரசு திட்டமிட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்கள்ல எல்லாம் முழுமையாக நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 13 கிராம மக்கள் 500 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்களை நடத்திட்டு வராங்க. இந்த போராட்டம் இப்போ வேறு வடிவத்தை எட்டி இருக்கு. அதாவது ஏகனாபுரம் கிராம மக்கள் தங்களுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாம நூதனமான முறையில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த போராட்டத்திற்கு சூழியல் அமைப்புகளும் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் வராங்க. குறிப்பாக பூ உலகின் நண்பர்கள் எனும் சூழியல் அமைப்பு இது பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டத்திற்கு கையகப்படுத்தப்பட உள்ள மொத்த நிலத்தில் பாதிக்கு மேலே நீர்நிலைகளாக இருக்குது. இந்த திட்டம் நிச்சயமாக வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தும். இது தொடர்பாக விரிவான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு முன்னாடி நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நடைமுறை சரி இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. தொடக்கத்தில் 13 கிராமங்களை சேர்ந்த 4563 ஏக்கர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்படும் செய்தியில் சொல்லிட்டு கடைசியாக 20 கிராமங்களை சேர்ந்த 5746 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் 2682 ஏக்கர் வென்டிலேன்ஸ், அதாவது வேளாண் நிலம் நீர்நிலைன்னு சொல்லி இருக்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. ஒரு விமான நிலையம் வந்தாலா அதுக்காக கையகப்படுத்தப்படும் நிலம் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்க பகுதிகளும் திட்டங்கள், கட்டுமானங்கள், அடிப்படை வசதிகள் எழும்ப நிலம் பயன்படுத்தப்படும் என்பதால் இந்த திட்டம் வேளாண்மை மற்றும் நீர்நிலைகளை எதிர்பார்த்ததை விட அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி இருக்காங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் இந்த திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு வருது. இந்த நிலையில சென்னை உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத்துடைய 3D மாதிரியை வச்சு இருக்காங்க. இதற்கு தான் seeman கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சென்னையில நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத்துடைய 3D மாதிரியை வச்ச தமிழக அரசுக்கு ஒருவேளை இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டா சென்னையின் 3D மாதிரி எப்படி இருக்கணும்னு தெரியணுமா? அதோட நேரலை காட்சியை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் வாரத்திலேயே இயற்கையை காட்டிருச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி இந்த விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கிற நிலையில தமிழக அரசு என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.